பங்களாதேசுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் ஒரே ஓவரில் மொத்தமாக 6 விக்கெட்டுகளையும் கொத்தாக அள்ளிய அஸ்வின். அதுவும் அனைத்து விக்கெட்டுகளுமே எப்படி கிடைத்தது தெரியுமா? கிரிக்கெட் உலகை மெய்சிலிர்க்க வைத்த அஸ்வின். அதாவது இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையேயான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணி 280 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேச அணியை அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சதமும் இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகளும் வீழ்த்தி ஆட்டநாயகன் விருதை பெற்றிருந்தார் அஸ்வின். இதன் மூலம் கிரிக்கெட் வரலாற்றில் மிக சிறந்த ஆல்ரவுண்டர் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார் அஸ்வின். இதனையடுத்து அடுத்ததாக நடக்க உள்ள கான்பூர் டெஸ்டில் முக்கியமான சாதனைகளை அஸ்வின் படைக்க உள்ளார். ஆமாங்க, இந்த இரண்டாவது டெஸ்டில் அஸ்வின் மட்டும் 7 விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய நாதன் லயனின் சாதனையை சமன் செய்வார். ஒருவேளை 8 விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டால் நாதன் லயனின் சாதனையை முறியடித்து நம்பர் 1 இடத்துக்கே வந்து விடுவார் நம்ம அஸ்வின். அதே போல இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் வந்துட்டு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினாலே வங்கதேசத்துக்கு எதிராக அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய இந்திய பவுலர் என்ற ஜாகிர் கானிடம் இருக்கும் அந்த சாதனை மகுடத்தை அஸ்வின் பெற்றுவிடுவார். ஆனால் இதில் யாருமே எதிர்பாராத கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், நடக்கப் போகிற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் செய்ய போகிற சாதனைகள் ஒருபுறம் இருந்தாலும், இப்போது நடந்து கொண்டிருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் போட்டியில் நம்ம அஸ்வின் செய்த ஒரு சாதனை என்பது இனி எந்த ஒரு பந்து வீச்சாளராலும் தொடக்கூட முடியாதுங்க. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த இரண்டாவது டெஸ்டுக்கான பயிற்சி ஆட்டங்களில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. அப்படியாக இந்த இரு அணிகளும் விளையாடி வரும் போட்டி ஒன்றில் இரண்டாவது இன்னிங்ஸில் பங்களாதேஷ் அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக இரண்டாவது இன்னிங்ஸின் 26வது ஓவரை வீச வந்த நம்ம அஸ்வின் அந்த ஓவரில் இவர் வீசிய முதல் பந்திலிருந்து இரண்டாவது பந்து, மூன்றாவது பந்து, நான்காவது பந்து, ஐந்தாவது பந்து, ஆறாவது பந்து என இப்படி அனைத்து பந்துகளிலுமே விக்கெட்டுகளை வீழ்த்தி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தார் அஸ்வின். அதுவும் இவர் வீழ்த்திய 6 விக்கெட்டுகளுமே ஸ்டெம்புகள் தெரித்து போல்டுகள் மூலம் மட்டுமே கிடைத்த விக்கெட்டுகள். அந்தளவுக்கு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களுக்கு தண்ணி காட்டியிருந்தார் நம்ம அஸ்வின். ஆக இப்பேற்பட்ட சாதனையவே அசால்ட்டாக செய்த அஸ்வினால் மற்ற எப்பேற்பட்ட சாதனைகளையும் அச்சு பிசுறாமல் செய்ய முடியும் என்பதை யாராலும் மறுக்க முடியாதுங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம அஸ்வினின் இந்த வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.